அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ராகு கேதுக்கள் ஒரு ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். லக்னத்தில் இருக்கா, ரெண்டாம் பாவத்தில் இருக்கா, மூணாம் பாவத்தில் இருக்கா, நாலாம் பாவத்தில் இருக்கா, 12 பாவங்களில் எந்த பாவங்களில் ராகு கேது இருக்குன்னு பார்க்கணும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ராகு கேதுக்கள் தங்களுடைய நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகளில் இருந்தாங்கன்னா அவர்கள் அதன் பலனை ரொம்ப ஸ்ட்ராங்காக செய்வாங்க. இப்போ மிதுனத்தில் ராகுவுடைய நட்சத்திரம் இருக்குது, துலாத்தில் ராகுவுடைய நட்சத்திரம் இருக்குது, அதே மாதிரி கும்பத்தில் ராகுவுடைய நட்சத்திரங்கள் இருக்கு. கேதுவுடைய நட்சத்திரங்கள் மேசத்தில் இருக்குது, சிம்மத்தில் இருக்குது, தனுசுல இருக்குது. இப்போ மேசம், சிம்மம், தனுசு இந்த ராகங்களில் இந்த ராசிகளில் கேது இருந்தாலோ அல்லது மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசிகளில் ராகு இருந்தாலோ அவர்கள் லக்னத்துக்கு என்ன பாவமாக அந்த ராசி வருகிறதோ அதன் காரகத்துவங்களை சிந்தாமல் சிதறாமல் ஸ்ட்ராங்காக அந்த காலகட்டத்தில் செய்வாங்க. இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை பொதுவாக புரிகிற மாதிரி சொல்கிற மாதிரி இருந்தால், ராகு கேதுவுடைய நட்சத்திரங்கள் எந்த ராசிகளில் வருகிறதோ, அப்போ ராகு நட்சத்திரங்கள் வரக்கூடிய ராசிகளில் ராகு இருந்தாலும், கேது வரக்கூடிய ராசிகளில் கேது இருந்தாலும், அந்த பாவம் லக்னத்துக்கு எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த ராகு கேதுக்கள் கரெக்டாக காங்கிரீட்டாக உறுதியாக செய்து முடித்து விடுவார்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். நன்றி, வணக்கம்.